சார், இந்த விவகாரத்தில் அமைச்சர்கள் தான் இந்த வந்து மேயர் ஆகட்டும் மித்த பொறுப்புகளை எல்லாம் அவங்க தான் மறைமுகமாக சொன்னதாக சொல்லப்படுது. இதில் அவங்க எதுவும் ஈடுபட்டிருக்க வாய்ப்பு?
சார், இது வந்து டைரெக்டாக நான் அவங்க இன்வால்வ் ஆகிருக்காங்க இல்லையான்றது எங்களுக்கு விசாரணையில் தான் தெரியும். பட்டு இவ்வளோ நாள் ஏன் அவங்க அமைதியாக இருந்தாங்க? சிஎம்முக்கு தெரிய வேண்டியதை இவங்க இங்கே இருக்கிறவங்க இவங்க நேரம் தெரிஞ்சு இவங்கெல்லாம் செஞ்சுருக்கணும். சிஎம் கூப்பிட்டு அவங்கள ரிசைன் பண்ண வைக்கிறாங்க, குற்றம் புரிஞ்சிருக்காங்கன்னா அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தாங்களா, இல்லை மக்களை பற்றி கவலைப்படாதனால அவங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிற மாதிரி இருந்தாங்களான்னு தெரியல எங்களுக்கு.
சார், நீங்கள் தொடர்ந்து போராட்டங்களும் அங்கே மாநகராட்சி முன்னாடியே கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தீங்க. அது பட்டவர்த்தனமாக இப்போ வெளியே வந்திருக்கா? அது
ஆமாம், கண்டிப்பாக வந்து இறைவன் எல்லாருக்கும் மேலே ஒரு இறைவன் இருக்கிறான். சாமானிய மக்கள் கஷ்டப்படுறீங்க பாருங்கள், இங்கிட்டு பாருங்கள் பிரதர், எவ்வளோ பெரிய சாமானிய இவங்க தயிர் மார்க்கெட்டுக்காரங்க கீழே தரையில் வியாபாரம் பண்ணுறது கூட கோக்குமாக்கு நடக்குது. இன்றைக்கி அவங்க 3 தலைமுறையாக இருக்காங்க. இதில் அவங்களுக்கு டெய்லி 100 ரூபா 102 ரூபா கட்டணுமா? 160 ரூபா கட்டணும். அதவே நாங்கள் 40 ரூபா கட்டுற இடத்துல இந்த ஆட்சியில் 160 ரூபா இருக்குது. ரெண்டாவது, இவங்களை விட்டுட்டு வேற ஆளு கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஸோ எதை எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து மக்களை பற்றியெல்லாம் கவலைப்படுறத, சாமானிய மக்களை பற்றியெல்லாம் கவலைப்படுறோம். இந்த மக்கள் இதே ஒரு உதாரணம்.
சார், இதில் வந்து தமிழக முதல்வரோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
தமிழக முதல்வர் வந்து நேற்று எடுத்திருக்கிறாரு, ரிசைன் பண்ண வச்சிருக்கிறாரு. அப்போ அங்கே குற்றம் புரிஞ்சிருக்காங்கன்னு தெரியுதுல. ரிசைன் பண்ண முறை அவங்கள வந்து விசாரணை வளையத்தில் வச்சு போலீஸ் நடவடிக்கைகள் எடுத்து நீதிமன்றத்தோட இதுக்கு கொண்டு போய் செலுத்தியிருக்கணும்ல. அதை அவர் செய்யாதது எங்களுக்கு வருத்தம் அளிக்கும்.